நம்ம மல்லிக்கு சோகம் என்னன்னா, நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி சொல்றத எதையுமே கேட்கவே மாட்டேங்கிறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனை நடந்தாலும் நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட சட்டைய புடிச்சு எதுவா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, டைரக்ட்டாவே வந்து பேசிருவாங்க. ஆனா, இப்போ அதெல்லாம் முடியுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா, அவங்க இப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல இல்ல. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி அதாவது வெண்பாவுக்கு அம்மாவா இருந்தாங்க. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, பொண்டாட்டியா இருந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்லலாம் வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஓடி வந்து உதவி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம வெண்பாவ கூட்டிட்டு போறதுக்காக அவங்க தாத்தா வந்தாலும் சரி, இல்ல அவங்க சித்தி வந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு ஏன் கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன துப்பாக்கியால சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாவ காப்பாத்தி குடுத்துருக்காங்க. இந்த மாரி இருக்கிற சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாவ வந்து அதாவது மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு விஜய் கேவலமா பேசுறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தவறான விஷயம் தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லிகிட்ட அந்த அளவுக்கு கோவமா பேசுறது உண்மையிலேயே தப்பான விஷயம் தான். கடைசியில நம்ம மல்லி இருந்துட்டு, "இங்க பாருங்க விஜய், நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் நீங்க விட்டுருங்க. நான் உங்களுக்காக வந்து வந்து பார்த்தீங்கன்னா வரல. நான் வெண்பாவோட நலனுக்காக மட்டும் தான் வந்திருக்கேன். வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டார்ச்சரா அனுபவிச்சுட்டு இருக்கா. அது உங்களுக்கு தெரியாது. அது உங்க கண்ணுக்கு தெரியாமயே போகட்டும். அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நான் உங்கள வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்ககிட்ட வெண்பாவ கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். எத்தன முறை கிட்டத்தட்ட 2, 3 முறை வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருந்து வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்க நினைச்சவங்ககிட்ட இருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எந்த உரிமையும் இல்லன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொல்லலாம்? வெண்பா இப்ப உங்க கூட இருக்காங்க அப்படின்னா, அதுக்கு காரணமே நான் தான். அத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாரி மல்லி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ டைரக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அவங்களோட சட்டைய புடிச்சு, விஜயோட சட்டைய புடிச்சு, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? நேத்து வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா புடவைய கிழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, நீங்க எல்லாருமா சண்டை போட்டீங்க. பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவ வந்து இந்த மாதிரி தான் மன்னிப்பு கேட்க வச்சீங்கல்ல. மன்னிப்பு கேட்க சொன்னீங்கல்ல. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரியுமா? வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த புடவைய கிழிச்சது என்னமோ உண்மை. ஆனா இந்த ரஞ்சிதா இருந்துட்டு வெண்பாவோட கழுத்த புடிச்சு நெரிச்சா. அது தெரியுமா உனக்கு? அது தெரியாமயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்போ ஸ்கூல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா? இந்த வீடியோ பாருங்க. அப்பதான் உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு வீடியோவையும் வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் பயங்கரமா நடிச்சு, இப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அவங்களோட சட்டைய புடிச்சு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த ரஞ்சிதாவ கல்யாணம் பண்ணுங்க, பண்ணாம போங்க, அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா ரஞ்சிதாவால வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது. ரஞ்சிதா கல்யாணம் பண்ணிட்டு வெண்பாவ தான் சொந்த பொண்ணு மாரி பார்த்துக்குவா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்ல. ஆனா இதே மாரி டார்ச்சரையும் அது மட்டும் இல்லாம அடி இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவால தாங்கிக்க முடியாது. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்காக வரல, வெண்பாவுக்காக வந்திருக்கேன். வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் எங்க இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடோடி வருவேன் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு உரிமையோட விஜயோட சட்டைய புடிச்சு கேள்வி கேட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.